ஐந்து கேள்விகளை அல்லாஹ் கேட்பான். அந்த ஐந்து கேள்விக்கும் பதில் சொல்லிவிட்டுத்தான் அவர் என்ன செய்ய வேண்டும்? ஒரு அடி முன்னால் எடுத்து வைக்க வேண்டும். முதலாவது அல்லாஹ் கேட்பான், வாழ்க்கையை பற்றி கேட்பான். அன் உமுரிஹி ஃபீமா அஃப்னா. முதலாவது கேட்பான், உன்னுடைய வாழ்க்கையை எப்படி கழித்தாய்? பதில் சொல்ல வேண்டும் நானும் நீங்களும். சகோதரர்களே, வாழ்க்கையை எப்படி கழித்தால் என்றாலே போதும். ஆனால் அல்லாஹ் ஸ்பெஷலாக கேட்பான், அன் ஷபாபிஹி ஃபீமா அஃப்லா, உன்னுடைய வாலிபத்தை எப்படி கழித்தாய்? உலமாக்கள் சொல்கிறார்கள், பெரும்பான்மையான உலமாக்கள், வாலிபம் என்பது ஒரு மனிதன் பருவ வயதை அடைந்ததிலிருந்து நாற்பது வயதை அடையும் வரை உள்ள பருவம். பொதுவாக ஒரு வாலிபன் பதினைந்து வயது என்று வைத்தால் நாற்பது வயது வரைக்கும் இருபத்தி ஐந்து வருடங்கள் தான் ஒரு மனிதனுடைய வாலிபம். சகோதரர்களே, வாலிபம் சீராகிவிட்டதா எல்லாம் சீராகிவிடும். வாலிபம் சீராகிவிட்டதா வாழ்க்கை சீராகிவிடும். வாலிபம் சீர்கெட்டு விட்டதா வாழ்க்கையே சீர்கெட்டுவிடும். உலகத்தில் மிகச்சிறந்த வாலிபர் யார்? பயப்படாம சொல்லுங்க. உலகத்தில் the best youngster in the world யார்? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யார்? இருபத்தி மூணு வயதில் அமீன் என்பதாக பட்டம் எடுத்தவர். இருபத்தி மூணு வயதில் அமீன், நம்பிக்கையின் நட்சத்திரம் என்பதாக மக்கா வாசிகளால் சீல் குத்தப்பட்டவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சாதிக், உண்மை பேசுபவர் என்பதாக சீல் குத்தப்பட்ட.